ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி மூணு ஆல் போர்டு மூணு அஞ்சு பிசி ஐம்பத்தி மூணு பாக்ஸ் நானூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ நாற்பத்தி மூணு ஜீரோ ஐம்பத்தி மூணு பாக்ஸ் கொடுத்துருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். ஏசி பிசி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தி மூணு டைம்ஸ் நம்பர் கொடுத்தது. ரெண்டே நம்பர் ஸ்ட்ராங்கு. முடிஞ்சால் பாக்ஸ் ப்ளே பண்ணுன்னு சொன்னேன். ஐம்பத்தி மூணு அஞ்சு வந்தால் பி போர்டில் தான் வரும்னு அதான் இங்கே கொடுத்தேன். அஞ்சு வந்தால் பி போர்டில் மட்டும்தான் வரும். நோட்டு முடிஞ்சிச்சு. இதோட ஆறாவது நோட்டு இல்லை ஏழாவது நோட்டு. Mr Thozha Mr Thozha பதினெட்டு ஒன்பது இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி பதினொன்று ட்ரிபிள் ஒன் ஏ போர்டு ஒன்பது மூணு பி போர்டு ஆறு ரெண்டு சி போர்டு ஜீரோ ஒன்று சப்போர்ட் ஏழு ஆல் போர்டு ஜீரோ மூணு ரெண்டு ஜீரோ முப்பத்தி ரெண்டு ஒன்பது ஆறு. பாக்ஸ். இதில் ஜீரோ மூணு அப்படியே இங்கே இறக்கியிருக்கேன். கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏபி பிசி ஏசி ஜீரோ மூணு முப்பது முப்பத்தி ஆறு ஒன்று ரெண்டு ஒன்பது அறுபத்தி மூணு பதிமூணு இருபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு. ஏபிசி ஏபிசி முந்நூற்றி இருபது இருபத்தி ஒன்று அறுபது அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தொன்று அறுபது அறுபத்தொன்று. பாக்ஸ். டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.